அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள். மேச ராசி நேயர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு இது ஒரு வகையில நல்ல ஆண்டு, ஒரு வகையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கிடலாம். இந்த ஆண்டோட ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைகின்றது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பா மேச ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தினுடைய முதல் பதினைந்து நாட்களை விட பின் பதினைந்து நாட்கள் மிகப்பெரிய ஏற்றம் நண்பர்களே. அதாவது பொங்கல் கழிச்சு பதினஞ்சு தேதியிலிருந்தெல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற ஒரு அமைப்புகள் இருக்கு. சரி, நம்ம பலன்களுக்குள்ள போயிடுவோம். இந்த மாதம் வருமானம் ஒரு நல்ல ஃப்ளோவில் இருக்கும். மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டும் கையில பண புழக்கம், பண நடமாட்டம் சீர் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மேசராசி நேயர்களுக்கு. அதனை அடுத்ததாக திருமண முயற்சிகள் எல்லாம் இந்த மாதம் சிறப்புற அமைகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு லக்ஸூரியஸான வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய வருமான அதிகரிப்பு, வருமானத்தை வைத்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதுன்னு ஒரு சுகமான ஒரு அமைப்பு. குறிப்பா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில, ஜனவரி மாதத்தோட பிற்பகுதியில வேலை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. உத்தியோகத்துல ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி கிடைக்கிறது. அல்லது சம்பள உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த சம்பளம் கிடைக்கிறது. தொழில் ரீதியாக முன்னேற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் அமைப்புகள் ஒரு ஸ்டடியான தன்மை கிடைக்கிறது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையுதுங்க. ஆக உத்தியோகம், தொழில், வியாபாரம்னு தொழில் ஜீவன அமைப்புகள் அனைத்தும் இந்த இந்த ஜனவரி மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து மிக சிறப்பான முறையில மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த மாதம் வந்து இந்த கௌரவ அந்தஸ்து, கௌரவ பொறுப்புகள், ஏதாவது அரசியல், அரசாங்கம் அந்த அமைப்புகள் இருக்காங்கன்னா ஒரு மதிக்கத்தக்க அந்தஸ்துள்ள பதவிகள் கிடைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சிறப்பான அமைப்பு. ப்ரொ ப்ரமோஷன்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான அமைப்புகள் இந்த மாதத்தினுடைய ஒரு பதினைந்து தேதிக்கு பிறகுல இருந்து மிக மிக மேன்மையான அமைப்புகள்ல உண்டு நண்பர்களே. அந்த வகையில மேசராசி நேயர்களுக்கு தொழில் வாழ்க்கை சிறப்பு, வருமான வாழ்க்கை சிறப்பு, மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் சிறப்பு. இதற்கெல்லாம் மேன்மையான ஒரு மாதமாக இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது. இது ஒரு வகை. இரண்டாவது, கல்வியில நல்ல ஏற்றம் பெறுகின்ற காலகட்டம். உங்கள் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கை துணை வழியிலிருந்து, அதாவது அவங்க உங்க மாமியார் வீட்டு சைட்ல இருந்து வரலாம், இல்ல மனைவிக்கே ஒரு வேலை கிடைச்சு அவங்க வேலை வாய்ப்புகளில் ஈடுபட்டு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த மாதம் ஒரு மிக மிக மேன்மையான மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு கூட இந்த மாதம் ஒரு குறிப்பா பிற்பகுதியில ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற அமைப்புகள்ல உண்டு. காதல் வெற்றி பெறுகின்ற மாதமாக அமைகின்றது. கலைத்துறை சார்ந்து இருப்பவர்கள், ஜோதிடத்துறை சார்ந்திருப்பவர்கள், ஆன்மீகத்துறை சார்ந்திருப்பவர்கள், குல தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வருமான ஓட்டம் மிக மிக சிறப்பாக அமையும். அதாவது நான் ஏன் சுத்தி சுத்தி இந்த தொழில் உத்தியோகம் எதிரே இருக்கேன்னா, இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு தொழில் உத்தியோக அமைப்புகள்ல எல்லாவற்றிலும் ஒரு அப்படி ஒரு ஸ்டடியான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. ஆக கடுமையாக உழைங்கள், வெற்றி உங்கள் பக்கம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எங்க கவனமாக இருக்கணும் இந்த மாசத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அமர்வு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தலாம், அல்லது வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆக உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல் நிலையில இந்த மாதம், இந்த மாதத்தின் ஆரம்பத்திலிருந்தே சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. அதே போல தொழில் செய்கின்ற இடங்கள்ல, மற்ற புழங்குகின்ற இடங்கள்லாம் எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். குறிப்பா பருவ வயதுல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாம காதல், காதல் வந்து வேறு சில பழக்க வழக்கங்களாக டீவியேட் ஆகுறது, இந்த மாதிரியான சில எதிர்மறையான அமைப்புகளுக்குள்ள சிக்கிடுவாங்க. இன்னும் பருவ வயதுல இருக்கின்ற குழந்தை பருவத்துல பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையில்லாத மன சஞ்சலங்கள் இந்த காலகட்டத்துல ஏற்படும். அதுல கவனிச்சிருந்துங்க. முதல் பதினைந்து நாட்கள் ஒரு சிலர், பெரும்பான்மையான மேசராசி நேயர்கள் கிடையாது, ஒரு சிலர் தேவையில்லாத இந்த கடன் வாங்கி சிக்கிறது, தேவையில்லாத சகவாசங்களால ஏதாவது பழக்க வழக்கங்கள்ல சிக்கிறது, இந்த மாதிரி பொருளாலோ அதாவது பணத்தாலோ தேவையில்லாத பழக்க வழக்கங்களாலோ பெண்கள் விஷயத்தினாலேயோ பிரச்சனைகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது. அதுல கொஞ்சம் கவனிச்சு இருக்க வேண்டியது மிக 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 அவசியமானது. இந்த சுகர் இருக்கிறவங்க, இந்த கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதிகமாக உண்டு, ஒபிசிட்டி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உடல்நிலையில கொஞ்சம் படுத்தி எடுக்கும், அதை பார்த்துக்கிடணும். அப்போ இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்தினை சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது பொருளாதாரமும் தொழில் உத்தியோக அமைப்புகளும் மிக சிறப்பாக இருக்கின்றது. பழக்க வழக்கங்களும் இந்த தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்புகளும் உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆக இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டா வச்சுக்கிட்டு போக வேண்டியது மேச ராசி நேயர்களினுடைய தார்மீக கடமை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்க, இந்த மாதம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்குவீங்க. பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது எப்பொழுதுமே நான் பெரிய அளவுல பரிகாரங்களை ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள்ல லக்ஷ்மி வழிபாடு இந்த காலகட்டத்துல சிறப்பு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி தாயாரினுடைய பாதம் பணிந்து வழிபாடு செய்வது சிறப்பு. இது ஆன்மீக பரிகாரம். ஆனா பொருளாதார விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறதும், எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தேவையில்லாம ஆடுறதும், தேவையில்லாத சகவாசங்களோட சேர்ந்து தேவையில்லாம பழக்க வழக்கங்களை ஈடுபடுறதையும் கட்டாயம் குறைக்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருந்துக்கணும். இதுதான் உண்மையில வாழ்வியல் பரிகாரம். அந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியதுதான் வாழ்வியல் பரிகாரம். ஆக அன்பு நண்பர்களே, தொழில்ல வெற்றியும் ஆரோக்கியத்திலும் பழக்க வழக்கங்களிலும் மிக கவனமாகவும் இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம் மேச ராசி நேயர்களுக்கு.
ஆக இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்க அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.